ஸோ நம்ம வீடியோ அடிக்கிறது பற்றி பார்க்கலாம். Thalapathy sixty nine இப்போ புதுசாக அப்டேட் வந்திருக்கு. நாம் எனக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டேரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்தை தளபதி விஜய் தி கோட். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் இப்போ வரைக்கும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓட ஒரு மாபெரும் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு படம் வந்து. கோட் வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா thalapathy sixty nine கோடு கம்மிட்டாக இருக்காரு. இந்த பத்து டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத். இந்த பத்து ப்ரொடியூஸ் பண்ணுற யாரு பார்த்தீங்கன்னா டி விவி என்டர்டைன்மெண்ட் தான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மியூசிக் டைரக்டர் அனிருத். இந்த பத்து ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமந்தா போட்டிருக்காங்க. சமந்தா பார்த்தீங்கன்னா கத்தி, தெறி, மெர்சல் இந்த மூணு பத்துக்கு அப்புறம் நான்காம் முறையாக திரும்ப ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து புது அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா சிம்ரன் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க படத்தில். சிம்ரன் சிம்ரன் விஜய் நடிச்சு பண்ண சிம்ரன் தளபதி விஜய் நடிச்சு பண்ண படம் பார்த்தீங்கன்னா உதயா, பிரியமுடன், துள்ளாமல் துள்ளும் இந்த மூணு படங்களுக்கு அப்புறம் சேர்ந்து நான்காம் முறையாக திரும்ப ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தை ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம். ஸோ நவம்பர் வந்து இந்த படத்தை ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா நீ கோட் வெற்றிக்கு அப்புறம் நீ தளபதி இந்த படம் பார்த்தீங்கன்னா டி வந்து டி தளபதி. ஸோ இந்த படம் இன்னும் இந்த டைட்டில் இன்னும் வைக்கல. ஸோ இதை பற்றி அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தளபதி சிக்ஸ்டின் தான் வந்து லாஸ்ட் படம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து படமே நடிக்க மாட்டாராம், முழு நேரம் ஆசிட்டு போக போறாராம் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. ஸோ காஸ் இன்னும் இன்னும் பதினொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு இன்னும் வந்து பத்து ரெண்டு வருஷம் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் லியோ டூ வந்து அதுக்கப்புறம் தி கோட் பார்ட் டூ இருக்கு. கண்டிப்பாக வாசிப்பு போயிட்டாருன்னா கண்டிப்பாக படம் வர்றது நடிக்க மட்டும் சொல்லிட்டாரு. சரி, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து சரி அரசியலுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா திரும்ப திரும்ப சினிமாஸில் வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக வந்து தி கோட் ஒன்று தி கோட் பார்ட் டூ வழி எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ பார்த்து அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து ஜீவன் சஞ்சய் கிளைமேக்ஸ் பார்த்து கிறிஸ்துவ தான் முடிச்சிருப்பாங்க. ஸோ நிச்சயமாக வந்து படம் இருக்கலாம். தரப்பு ஓகே சொன்னாரா கண்டிப்பாக இருக்கும். நான் எப்படி சொல்றது, தடுத்து ஓகே சொல்லிட்டு அந்த மாதிரி ரெண்டு படம் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தி கோட் பார்ட் டூ தான், சரிங்களா? ஸோ காய்ஸ் நீங்கள் சொல்லுங்க, தளபதிக்கு வந்து அரசியலில் போயிட்டாங்கன்னா திரும்ப சினிமாக்குள்ள வந்தேன்னா தி கோட் பார்ட் டூ அது வந்து பார்த்தீங்கன்னா தி கோட்டு பார்ட் டூ படம் வந்து நச்சாடி எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்து யாரை வெயிட் பண்ணுறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.